ஸ்ரீ வைஷ்ணவ விவாகத்தில் வந்து வாரணமாயிரம் சொல்றது உண்டு, சீர்பாடி அப்படின்னு. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விசேஷம் அது, சீர்பாடுறது. வாரணமாயிரமும் உண்டு. இதை தவிர வேறு எது ஆழ்வார்களுடைய பாசுரமுக்கும் நம்மளுடைய ஸ்ரீ வைஷ்ணவர் விவாகத்துக்கும் எதனா தொடர்பு இருக்குமா அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு ஒரு ஆழ்வானுடைய பாசுரத்துக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ விவாகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. மங்களம் பகவான் விஷ்ணு, மங்களம் மதுசூதனக, மங்களம் புண்டரீகாட்சகம் மங்களாயாதனோ ஹரிஹி. மங்களங்களுக்கெல்லாம் இருப்பிடமானவன் ஸ்ரீமன் நாராயணன். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமாலை அப்படின்னு ஒரு பாசுரம் பாடினார். நாற்பத்தஞ்சு பாசுரம். அதில் அவர் சொல்றார், திருமாலை அறியாதார் திருமாலை அறியார். என்னது திருமாலை அறியாதார் திருமாலை அறியாரா? திருப்பி திருப்பி அதே வார்த்தை சொல்றாருன்னா அவர் அப்படி சொல்லலை. அவர் இயற்றிய திருமாலையை யார் அறியவில்லையோ அவர் திருமாலாகிய எம்பெருமானை உணரமாட்டார்கள் அப்படின்னு நிறைய பாசுரங்கள். நிர்வேதம் ரங்கன் விஷயமாகவே பாடி ரங்கனுக்கே பாடியிருக்கார். ரங்கன் எல்லா ஆழ்வார்களும் ரங்கநாதனை பாடினார், இவர் ரங்கனையே பாடினார், வேறு யாரையும் பாடல. திருப்பதி திருமலை ஜீயர் சுவாமிகள் எழுதிருக்கா கோஷ்டி. அந்த கோஷ்டியில ஒருத்தர் வந்து பதின்மற் பாடிய பெருமாள் அப்படின்னு கட்டியம் சொல்றார். உடனே ஒருத்தர் சொல்றார், அப்படி சொல்லாதீங்க, அந்த பெருமை வந்து எம்பெருமானாகிய நம்பெருமாளுக்கு தான் உண்டு, பெரிய பெருமாளுக்கு. ஸ்ரீரங்கம் சோழியன் கெடுத்தான் காணும் அப்படிங்கிறார். சோழியன் கெடுத்தானா, யார் சோழியன் அப்படின்னா தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார். அவர் மாத்திரம் பாடலை, ஒன்பது ஆழ்வார்கள் தான் பாடியிருக்கார் திரு திருப்பதி. அதனால பத்து ஆழ்வார்கள் பாடின பெருமை இல்லாமல் இருந்தாலும் பெருமை உண்டு அவருக்கு. இது வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயமா சொல்லுவார். தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய திருமாலை வந்து எல்லாமே ரங்கனுடைய விஷயம்தான். பகவானுக்கு திருப்பள்ளி எழுச்சி அவர் தான் பாடுறார். ஆழ்வார் கோஷ்டி இல்லாதனால இவருக்கு பரம ஏகாந்தி அப்படின்னு ஒரு பெரிய பேரும் உண்டு. அவர் சொல்றார், இந்த புலன்கள்லாம் நான் காவல்ல வைக்கணும், தறிகட்டு ஓடும். இந்த புலன்களை காவல்ல வச்சா இந்த கலியுகத்திலேருந்து இந்த சம்சாரத்திலேருந்து விடுபடலாம். இல்லைன்னா புலன்கள் கண்ணாமனா போகும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா திருநாமத்தை கற்க வேண்டும். நாராயண திருநாமம், திருநாமம் சொல்லணும், தினமும் சொல்லணும், வெக்கமே படக்கூடாது. ஏதோ ஒரு திருநாமத்தை சொல்லிகிட்டே இருக்கணும், கண்டிப்பா சொல்லணும். காவலில் புனலை வைத்து கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம் நமந்தவர் தலைகள் மேலே மூலக உண்டு உமிழ்ந்த முதல்வன் நின் நாமம் கற்ற ஆவலிப் புடமைகண்டாய் அரங்கமான அருளானே. புலன்களை கட்டுப்பாட வச்சிருந்தா கலிய கடக்கலாம்.
கலியை கடக்கணும் அப்படின்னாக்கா நாமங்கள் வேணும். இந்த நாமங்களை சொல்றதுனால எப்படின்னாக்கா யமன் தலை மேல கையை வைக்கலாம், யம பயமே இருக்காது. நமந்தவர் தலைகள் மேலே மூவுலகு நுமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற, யார் நாமம் கற்றாலோ அவர்கள் வந்து யம பயமே இருக்காது, யமன் மேல தலை மேல காலை வைக்கிறவன் அப்படின்னு ஆழ்வார் வந்து சொல்றார். அப்படி ஒரு இந்த மந்திரத்துக்கு நாமத்துக்கு ஒரு பெருமையை சொல்றார். சரி, இப்போ நம்ம கல்யாணத்துக்கு வருவோம். வைஷ்ணவ கல்யாணம் நடக்கிறது. அதுல வந்து துருவ அருந்ததி பிரதர்ஷனம் அப்படின்னு ஒரு ஹோமம் பண்ணுவா. அந்த ஹோமம் ராத்திரி தான் பண்ணணும், இப்பெல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா அவகாசம் கிடையாது. மத்தியானம் மூணு மணிக்கே சத்திரத்தை காலி பண்ணணும். அவசர யுகத்தில் இருக்கும் நம்ம. வேகமாக எல்லா காரியம் அடுத்த சாயங்காலம் வந்து இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணுறதுக்காக சத்திரத்தை காலி பண்ணணும். அதனால் பகல்லேயே எல்லாம் காட் காட்டி விடுறாவா. பகலில் அந்த நட்சத்திரம் வராது, அருந்ததியும் வராது, துருவனும் வரமாட்டார். ஆனால் நம்ம காட்டுறோம், இப்போது நடந்துன்னு தான் இருக்கு. இப்படி காட்டும்போது இந்த துருவ நட்சத்திரத்தை காமிப்பா அருந்ததி. அருந்ததி வசிஷ்டருடைய தர்மபத்னி, மகா பதிவிரதையவ. அருந்ததியை போல அந்த மணப்பெண்ணும் பதிவிரதையா இருக்கணும் அப்படின்னு அருந்ததி நட்சத்திரம். துருவனை போல ஒரு சத்புத்திரனை பெறணும் அப்படிங்கிறதான் துருவ நட்சத்திரத்தை காமிப்பா. சரி, இதுக்கும் இந்த பாசுரத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பாசுரத்தில் என்ன சொல்றார் அவர்? யமன் தலையில காலை வைக்கலாம், நாமத்தை கத்துண்டா புலன்களை அடக்கினா அப்படின்னு சொல்றார் இல்லையா? இங்க இந்த நட்சத்திரத்தை காமிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, துருவ நட்சத்திரம், இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு. துருவ நட்சத்திரம் வேதிய நட்சத்திரம், அது பரம பவித்திரமான நட்சத்திரம். அது எல்லா நட்சத்திரங்களுக்கும் முதன்மையானது. மற்ற நட்சத்திரங்கள்லாம் கிருத்திகாதி நட்சத்திரங்கள்லாம் இந்த நட்சத்திரம் வந்து பிரதிஷ்டை பண்றது அப்படின்னு பிரதர்ஷனம் பண்றது அப்படின்னு சொல்லுவா. துருவனுக்காக ஒரு பிரத்யேகமான ஒரு இடத்தை பகவான் சிருஷ்டி பண்ணி துருவ பதவி பதவியை கொடுத்தார் அவர். துருவனை பத்தி நமக்கு எல்லாம் தெரியும். அப்பா மடியில ஏறி உட்கார முடியல அந்த குழந்தைக்கு தபஸ் பண்றது. பகவான் வந்து அவருக்கு பிரத்யட்சமாகி துருவ பதத்தை கொடுக்கிறார். முப்பத்தாறாயிரம் வருஷம் ஆண்டப்புறம் அவருடைய அம்மாவோட துருவ பதத்துக்கு போகிறான். அதுக்காக ஒரு புஷ்ப விமானத்தில் போகும்போது துருவ பதம் வருது. துருவ பதத்துக்கு வந்த உடனே அது கால் எடுத்து அந்த துருவ பதவிக்கு போகணும் அப்படின்னு கால் எடுத்து வைக்கும்போது அது இதுக்கு நடுவில் ஒரு இடைவெளி, இவன் போகிற புஷ்ப விமானத்துக்கும் அந்த துருவ பதவிக்கும் ஒரு சின்ன இடைவெளி. சரி வைக்கலான்னா அந்த இடைவெளி இருக்குது. இந்த சமயத்தில் எல்லா தேவர்கள்லாம் வந்து நிற்கிறான், இவன் எப்படி துருவ பதத்துக்கு போகிறான் அப்படின்னு பார்க்கறதுக்காக. யமன் கொஞ்சம் லேட்டாக வரான். லேட்டாக வந்தவன் எல்லா தேவதைகளையும் தள்ளிட்டு உள்ளே போய் தலையை நீட்டுறான். அவன் தலை மேலே காலை வச்சுட்டு துருவ பதவிக்கு போயிடுறார் அவர். வந்த யமன் மேலே. இதையே தான் பாசுரங்கள் அவர் சொல்றார், யமனை எட்டி உதைக்கலாம் அப்படின்னு. காலை யார் திருநாமத்தை கற்றார்களோ. ஸோ இதை மணப்பெண்ணுக்கு காமிக்கும் போது துருவனை போல ஒரு சத்புத்திரனை பெறணும் அப்படிங்கிறதுக்காக காமிக்கும் போது இந்த பாசுரத்தையும் நினைச்சுன்னா நல்லா இருக்கும். காலை வச்சு அந்த ஒரு பாக்கியம் துருவனுக்கு கிடைச்சிது. எதனால? திருநாமத்தை கட்டுறதுனால. இந்த குழந்தைகளுக்கும் நம்ம காமிக்கிறத அருந்ததி போல ஒரு பதிவிரதையா இருக்கணும், துருவனை போல ஒரு சத்புத்திரனை பெறணும் அப்படின்னும் போது துருவனுடைய கதையை ஞாபகம் வச்சுக்கணும். துருவன் நாமத்தை கற்றதுனால யமனையே ஜெயிச்சான், அது மாதிரி இவாளும் ஜெயிக்கலாம். ஒரு நல்ல சத்புத்திரனை கிடைப்பா அவளுக்கு. இந்த பகவானை நினைக்கணும்.
ஏன்னா விஷ்ணு புராணத்தில் வந்து இருபத்தாறு நரகம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நரகத்தை கேட்கும் போதே நடுநடுங்கி போவோம். அத்தனை நரகங்களிலும் நம்ம காக்கப்படுறதுக்கு ஒரே ஒரு பிராயச்சித்தம் தான் சொல்லியிருக்கு, கிருஷ்ணாஸ்மரணம். கிருஷ்ணானுஸ்மரணம் ஒன்று தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நரகத்திலேருந்து விடுபடணும் அப்படின்னா கிருஷ்ணனை ஸ்மரியுங்கள், அது ரொம்ப முக்கியம். கிருஷ்ணநாமத்தை சொல்லணும். கிருஷ்ணநாமத்தை சொல்றதுனால எல்லா விதமான ஒரு இதுலேருந்து விடுபடலாம் அப்படின்னு எல்லா வாரணம் வாரணம் ஆயிரத்துலையும் சொல்கிறோம் நம்ம கல்யாணத்தில். இந்த திருநாமம் வந்து திரௌபதியை ரட்சித்தான் கடவுள். அவர் சொல்றா, ஹா கிருஷ்ணா துவாரகா வாசின் வாசின் யாதவ நந்தனா சங்கச்சக்கர கதாபாணே துவாரகா நிலையாச்சுதா கோவிந்தா புண்டரீகாட்ச ரட்சமாம் சரணாகதம் அப்படின்னு சொல்லும்போது புடவையை சுரந்து அந்த கோவிந்த நாமம் வந்து அவளை ரட்சித்தது. எல்லா அவதாரத்துலையும் ஒரு குறை இருக்குது. கிருஷ்ண அவதாரத்தில் என்ன குறை அப்படின்னு பார்த்தா பகவான்கிட்டே கேட்டால் பகவானே சொல்கிறாராம், திரௌபதி கூப்பிட்ட போது நான் உடனே போலேயே அவளை போய் ரட்சிக்கலையே அப்படின்னு. ரட்சிக்கலையா? புடவையை சுரந்தது எப்போ? புடவை சுரந்து ரட்சி புடவை சுரந்ததே, புடவை சுரந்து ரட்சிக்கப்பட்டாளே அப்படின்னு சொன்னால், நான் வந்து எங்கே போனேன் அவளை ரட்சிக்க? என்னுடைய கோவிந்த நாமா தான் ரட்சித்தது அப்படின்னு பகவான் சொல்கிறாராம். அது மாதிரி குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறார். கோவி அவர் சொல்கிறா, கோவிந்தா ஆண்டாள் சொல்கிறா, உன்னுடைய திருநாமம் இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறை? அந்த திருநாமமே எங்கள் குறையெல்லாம் தீர்க்கும் அப்படிங்கிறா. திரௌபதி கூட்ட போது அந்த திருநாமம் தானே ரட்சித்தது அப்படிங்கிறா. அவ எல்லாரையும் ரட்சித்தது, கஜேந்திரன் ரட்சித்தது, காகாசுரனை ரட்சித்தது, திரௌபதியை ரட்சித்தது, விபீஷணன் ரட்சித்தது, புஜங்கவன் அப்படின்ற ஒரு ஒரு காளிங் காளிங்க நர்த்தனம் ஆடினாரு, அந்த காளிங்கன் அவரை ரட்சித்தது, எல்லாமே திருநாமங்கள் தானே. இதுக்கெல்லாம் மேலே கோபியர்கள், இந்த கோப ஸ்திரீகள் வந்து அப்பேற்பட்ட ஒரு பக்தி, திருநாமத்தை ஜபித்து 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 மோட்சம் போனார். அப்பேற்பட்ட திருநாமத்தினுடைய மகிமை தெரியணும்னா கோபிகைகளினுடைய பக்தியை நம்ம உணரணும். திருநாமத்தினுடைய மகிமை தெரியறதுக்காக இந்த குழந்தைகளுக்கு அருந்ததியையும் துருவனையும் காமிக்கிறதுக்காக ஒரு ஒரு இதுவே உண்டு நம்மளுடைய கல்யாண விவாகங்களில். இப்போது ஒரு இன்னொரு ஆழ்வானுடைய தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சது இல்லையா நமக்கு? அதை நாம் அனுபவிப்போம். கல்யாணத்துக்கு போகும்போது இந்த அருந்ததியும் துருவ நட்சத்திரையும் பார்க்க சொல்லும்போது இதை மணமக்களை வந்து நினைச்சுக்க சொல்லணும். யமன் தலையில காலை வைக்கலாம், திருநாமத்தினுடைய பலனை வந்து நம்ம அடையலாம். எப்போது? திருநாமத்தை உச்சரித்தால்.